ஏகத்துவம் பற்றி அல்குர்ஆன். சொந்தக் கருத்து என்றால் என்ன? அத்தியாயம் இரண்டு. QURAN ஐ விளங்கிக் கொள்ளும் ஐந்து வழிகளையும் கண்டறிவதுதான் எமது குறிக்கோள். இந்த குறிக்கோளை நாம் சரியாக புரிந்து கொள்வதானால் முதலில் எம்மறிவிலுள்ள சில இருத்திரைகளை, மூடத்தனங்களை அகற்ற வேண்டியது அவசியமாகும். ஏதோ சொல்ல வேண்டிய நான் வேறு எதையோ எழுதிக் கொண்டிருக்கிறேனே என்று நீங்கள் அலட்டிக் கொள்ளாமல் என் பேச்சில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டுமென்று கூறிக்கொள்கிறேன். சாதாரண மனிதரின் திரைகளை நீக்காமல் நான் தரப்போகின்ற கல்வி அவர்களுக்கு பிரயோசனம் தராதென்பதை நான் அறிந்திருப்பதனாலேயே இப்படி கூறுகிறேன். சிந்திக்கும் எல்லா மக்களும் நான் சொல்லப்போவதை தெளிவாய் விளங்க வேண்டுமென்பதே என் அவா. இறைவனின் வழிகாட்டலைக் கொண்டு நேர்பாதையில் தரிபட்டிருக்கும் நல்லடியார்களைத் தவிர ஏனைய உலக மக்கள் அனைவரும் மிகக் கடினமான மூன்று திரைகளில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். தாம் இப்படி திரைகளில் சிக்குண்டிருக்கிறோமே என்பதையும் அம்மக்கள் அறிந்து கொள்வதில்லை. இவ்வித மக்கள் எவ்விஷயத்தில் தமது சொந்த கருத்தை எடுத்துக்கொண்டாலும் அது நாம் முன்பு கூறிய மூன்று திரைகளின் அடிப்படையில் உருவானதாகவே இருக்கும். இவ்வகை மக்களின் அறிவுக்கு பகுத்தறிவு என்பது பெயரல்ல. இந்த அறிவுக்கு வஹமு, பேதபுத்தி, சபலபுத்தி, மூடபுத்தி என்பதே பெயராகும். இந்த வஹமு என்ற பேதபுத்தி, பழக்க வழக்கம், நூற்கேள்வியறிவு, மனோ இச்சை ஆகிய திரைகளுக்கு அடிமையாயிருந்து கொண்டுதான் தனது சொந்த கருத்தை யூகத்தை உருவாக்கிக் கொள்கிறது. இச்சொந்தக் கருத்து சரியாயுமிருக்கலாம், பிழையாயுமிருக்கலாம். உண்மையை நோக்கினால் இந்த சொந்தக் கருத்து என்பது பழக்க வழக்க நூற்கேள்வியறிவினால் பெற்றுக்கொண்ட அறிவை அடிப்படையாய்க் கொண்டுதான் உருவாகிறது. அதாவது கண்மூடித்தனமான பின்பற்றலில், தக்லீதில் இருந்துதான் உருவாகிறது. இது உண்மையான பகுத்தறிவுமல்ல, உண்மையான அனுமான ஆராய்வோடுள்ள யுக்தியும் மஹ்கூலும் அல்ல. ஆனால் சிந்தனை குறைந்த மக்கள் இவ்வித அறிவே பகுத்தறிவு, யுக்தி என்று ஏமாந்து விடுகிறார்கள். வணக்கத்துக்குப் பாத்திரமான நாயன் யாருமில்லை அல்லாஹ்வைத் தவிர என்று கலிமாவுக்கு பொருள் கொண்ட நூற்கேள்வியின் மூலம் அறிந்து கொண்ட ஒருவர் கலிமாவுக்கு அல்லாஹ் தவிர இலாகு இல்லை என்று பொருள் கொண்ட இன்னொருவரை காணும்போது அவரின் கூற்றுப்பிழை என்றும் ஷிர்கென்றும் வழிகேடென்றும் கூறுகிறார். இதுதான் சொந்தக் கருத்து என்பது. இந்தச் சொந்தக் கருத்து எம்முன்னோரின் சொந்தக் கருத்தே என்பதை அவர் உணராமலே பின்பற்றிச் சென்று கொண்டிருக்கிறார். தான் நேரான பாதையில், மூதாதைகளின் பாதையில் செல்வதாக நம்பியிருக்கின்ற அவர் மூதாதைகளின் வழிகாட்டலை விடாப்பிடியாய் பிடித்துக் கொண்டிருப்பதால் அவர் எந்த நூலில் எந்த கேள்வியில் ஊறியுள்ளாரோ அந்த அறிவை கொண்டுதான் QURAN ஐ ஹதீசுகளை அணுகுவார்.
அவருடைய அறிவுக்கு முரண்பட்டதாய் தென்படும் QURAN ஹதீசுகளின் விளக்கங்களை அவருடைய அறிவுக்கேற்றபடி புரட்ட, இருட்டடிப்புச் செய்ய, மறைக்கவே முயற்சிப்பார். மக்கள் இப்படி போய்க் கொண்டிருப்பதன் காரணம் என்ன? தங்களுடைய நூற்கேள்வியறிவு, பழக்க வழக்கம், மனோ இச்சை என்பவை சரியானவையா பிழையானவையா என்ற எவ்வித ஆராய்வும் இல்லாமல் குருட்டுத்தனமாய் சரிதான் என்று நம்பிக்கொண்டு திடீர் முடிவு கட்டிவிடுவதே மக்கள் தவறான வழியில் போய்க் கொண்டிருப்பதற்கு முக்கிய காரணமாகும். இவ்வித மூடபுத்தியினால் ஏற்பட்ட யுக்தியை சொந்த கருத்தை கொண்டு QURAN ஹதீசுகளை அணுகக்கூடாதென்பதே நாம் முன்பு காட்டிய ஹதீசுகளின் போதனையாகும். அந்த ஹதீஸை இன்னும் ஒரு முறை அவதானியுங்கள். அதில் எவர்த்தம் நோக்கப்படி விளக்கம் கூறுகிறாரோ என்ற வசனம் இன்னுமோர் உண்மையை அறிவிக்கின்றது. நோக்கம் என்பது நிய்யத், விருப்பம், கொள்கை என்ற பொருளுடையதாயிருப்பதனால் ஷிர்கென்ற தவறான நோக்கிலிருந்து கொண்டு விளக்கம் கூறுதல் என்ற பொருளை அவ்வசனம் உணர்த்துகிறது. அப்படியானால் நாம் காட்டிய முதலாவது ஹதீஸில் சொந்த கருத்து சரியாயிருந்தாலும் அவர் குற்றவாளியேதான் என்று ஏன் கூறப்பட வேண்டும்? இப்படி ஒரு சந்தேகம் தோன்றலாம். சொந்தக் கருத்தின்படி ஒரு வசனத்திற்கு அல்லது சில வசனங்களுக்கு விரிவுரை கொடுப்பது சரியென்று கண்ட ஒருவர் அதே சொந்த கருத்தை கொண்டு மற்றும் வசனங்களுக்கும் விரிவுரை கொடுக்க முற்படலாமல்லவா? ஆகையால்தான் இது குற்றமென்று கணிக்கப்படுகிறது. தன் குறையறிவில் நிறையறிவான வேதவசனத்தை கட்டுப்படுத்திய குற்றம் அவரைச் சார்கிறது. இன்று உலமாக்கள் என்ற போர்வையில் உலாவும் மிக பெரும்பாலார் இவ்வித பின்பற்றலில் போய்க் கொண்டிருப்பதனால் QURAN ஹதீசுகளை மறுக்கவும் முற்படுகிறார்கள். இன்னோர் எந்தவொரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் இந்த இமாம் எழுதியது, இந்த மாமேதை எழுதியது என்று கூறிக்கொண்டு ஏதோவெல்லாம் நூற்களை ஆதாரங்காட்ட முற்படுகிறார்கள். இவர்கள் ஏதோவோர் இமாமை பின்பற்றாதவன் காபீர் என்று கூறுவது மட்டுமல்லாமல் எழுதியும் வைத்திருக்கிறார்கள். ஆனால் யாராவது ஒருவர் உங்களுடைய இமாம் யாரென்று இவர்களை கேட்டால் எங்களுடைய இமாம் QURAN என்று கூறிக்கொள்கிறார்கள். இவர்களில் இன்னுமொரு கூட்டத்தார் இமாம்களை ஏற்க முடியாதென்றும் இமாம்களுடைய நூற்களை ஏற்கக்கூடாதென்றும் QURAN ஐயே இமாமாக கொள்ள வேண்டுமென்றும் கூறுகிறார்கள். ஆனால் அவர்களின் வாத பிரதிவாதங்களின் தவறுகளை உணர்த்த QURAN இன் ஆதாரங்களை தூக்கும்போது உடனே அதை மறுக்கிறார்கள். முஹ்கமுவை பலகருத்துடைய முதசாபிகத்தாக மாற்றுகிறார்கள். இது ஏன்? இவர்கள் வாயினால் QURAN ஐ ஏற்றுக்கொண்டோம் என்று கூறிக்கொண்டாலும் இமாம்களை மறுக்கிறோம் என்று கூறிக்கொண்டாலும் இவர்கள் உண்மையான இமாம்களாக ஏற்றுக்கொண்டிருப்பது இப்னு தைமியா, அப்துல் வஹாப் போன்றோரையும் அவர்களுடைய நூற்களையும் தான்.
இமாம்களை பின்பற்ற வேண்டாம் என்று கூறுகிற இவர்கள் தாங்களே வேறு இமாம்களை பின்பற்றி தவறான பாதையில் செல்கிறோம் என்பதை உணர்வதே இல்லை. உதாரணமாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அன்று முதன் முதலில் மீலாத் விழா கொண்டாடியவன் முதன் முதலில் மீலாத் விழா கொண்டாடியவன் அபூலஹபாயிருப்பதால் அந்த முஷ்ரிக்கின் செயலை நாமும் பின்பற்றி மீலாத் விழா கொண்டாடக்கூடாதென்பது இவர்கள் வாதம். இது ஷிர்க் என்பது இவர்கள் முடிவு. ஆனால் நாம் அனுஷ்டிக்கும் நோன்பு, ஹஜ்ஜு போன்ற கடமைகளை அபூஜஹீலும் அனுஷ்டித்திருக்கிறானே, அந்த முஷ்ரிக் அனுஷ்டித்தவற்றை நாமும் அனுஷ்டிப்பது ஷிர்காகாதா என்று இவர்களை திருப்பிக் கேட்டால் மழுப்ப முற்படுகிறார்கள். ISLAM த்தில் கேள்விக்கு இடமில்லை என்று உடனே பத்வா தயாரித்து விடுகிறார்கள். யாரோ சொல்லி எழுதி வைத்ததொன்றை பாடமிட்டுக் கொண்டு விதண்டாவாதம் செய்கிறார்கள். இவர்கள் தங்கள் ஆராய்வைக் கொண்டு எந்தவொரு முடிவையும் பெற்றுக்கொள்வதாய் தெரியவில்லை. இவ்வகை கூட்டத்தினர் இறைவனால் விதிக்கப்பட்ட மஹகூல் என்ற ஆராய்ந்துணரும் அறிவை ஒப்புக்கொண்டவர்களுமல்ல, மன்கூல் என்ற வேத பிரமாணத்தை ஒப்புக்கொண்டவர்களுமல்ல. இவர்கள் கண்மூடித்தனமாய் பிறரை பின்பற்றும் பின்பற்றல்வாதிகளையாவார்கள். இவ்வகையினரை நாம் இமாம் ஜமாஅத்தினர் என்று கொள்ளலாமே என்று சுன்னத்வல் ஜமாஅத்தினர் என்று கூற முடியாது. எனவே இமாம்களை பின்பற்றாதவன் காபீர் என்போரும் இமாம்களை பின்பற்றுபவன் காபீர் என்போரும் ஒரே வகையான முத்திரையிடப்பட்டவர்களே என்பதை தெளிந்த பகுத்தறிவுடைய மக்கள் அறிந்தே இருக்கிறார்கள். பின்பற்றல் வாதிகளான இவ்வகையினர் QURAN ஐ இமாமாக ஏற்றுக்கொண்டதாய்ச் சொல்வது வெறும் ஏமாற்று மந்திரமாகும். QURAN முப்பத்தொன்று இருபத்தொன்று. அவர்களை நோக்கி அல்லாஹ் இறக்கியதை பின்பற்றுங்கள் என்று கூறப்பட்டால் அதற்கு அவர்கள், இல்லை, எங்கள் மூதாதைகள் எதன் மீது இருக்கக் கண்டோமோ அதனையே பின்பற்றுவோம் என்று கூறுகிறார்கள். அவர்களுடைய மூதாதைகளை ஷைத்தான் நரக வேதனையின் பால் அழைத்திருந்தாலுமா பின்பற்றுவார்கள்? QURAN ஐந்து நூற்று நான்கு நான்கு அறுபத்தொன்று போன்ற வசனங்களையும் நோக்குக. இவ்வித ஆயத்துக்கள் முஷ்ரிக்கீன்களை காபிர்களை நோக்கிக் கூறப்பட்டதென்று இக்கூட்டத்தினர் மழுப்பினாலும் அந்த மக்கள் கூறிய அதே கூற்றைத்தானே இவர்களும் கூறுகிறார்கள். மூமீன்களோ அல்லாஹ் ரசூலின் சொல்லை அப்படியே ஏற்று நடப்பார்களேயன்றி இப்படி விதண்டாவாதம் செய்யவே மாட்டார்கள். அபூஜஹில் கூடதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தில் இருந்து கொண்டிருப்பதாகவே நம்பியிருந்தான். தன்மூதாதைகளை கண்மூடித்தனமாய் பின்பற்றியதால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு விக்கிரகத்தை உருவாக்கி வணங்கினான். இந்த தீய செயலுக்கும் அவன் முஷ்ரிக்காய் அமைவதற்கும் காரணமாயிருந்தது அவனுடைய குருட்டுத்தனமான பின்பற்றல்தான். தன் மூதாதையரும் தானும் நேரான பாதையிலிருப்பதாக நம்பிக்கொண்டுதான் அவன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வழிதவறியவர் முர்த்தத் என்று கூறினான். இந்த அபூஜஹீலின் இயற்பெயர் அபுல்கிகம் என்பது.
அறிவாளரின் அல்லது ஞானவான்களின் தந்தை என்பது அதன் பொருள். அபூஜஹீல் அரபு மண்ணில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்தவன், அரபு பாஷையில் பாண்டித்தியமுடையவன். நபியின் பேச்சையும் QURAN வசனங்களையும் தெளிவாய்ச் சந்தேகமின்றி விளங்கிக் கொண்டதனால்தான் அவன் ரசூலை நோக்கி, உம்மை நாம் பொய்யராக்கவில்லை, ஆயினும் நீர் எதனைக் கொண்டு வந்தீரோ அதனையே பொய்யாகக் காணுகின்றோம் என்று கூறியிருக்கின்றான். இந்த அபூஜஹீல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேச்சையும் QURAN வசனங்களையும் இபாரத் என்ற வெளிச்சத்தத்தினாலும் தலாலத் என்ற கருத்தினாலும் தெளிவாய் விளங்கியிருந்துங்கூட அதை ஒப்புக்கொள்ள முடியாமலிருந்தான். இசாரத் என்ற சைக்கினையைக் கொண்டும் இக்திலாவ் என்ற உவமானத்தைக் கொண்டும் விளங்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் அவனுக்குக் கொடுக்கவில்லை. ஆனால் அவனுடனிருந்த உமரே பாருக் ரலியல்லா அவர்கள் அல்லாஹ்வின் ஹிதாயத்தைக் கொண்டு விளங்கியறிந்து கொண்டதனால் ஈமான் கொண்டார்கள். அபூஜஹீல் QURAN ஐயும் ஹதீஸையும் பொய்யாகவே கண்டான். ஹதீஸ்: முஹம்மதே, நிச்சயமாக நாம் உம்மை பொய்யராக்கவில்லை. எனினும் நீர் எதைக் கொண்டு வந்தீரோ அதையே பொய்யாகக் காணுகிறோம் என்று அபூஜஹில் கூறினான். அப்போது நபியே, அவர்கள் கூறுவது உமக்கு கவலையளிக்கின்றது என்பதை திட்டமாக நாம் அறிவோம். அவர்கள் உம்மை பொய்யராக்கவில்லை. ஆனால் இவ்வக்கிரமக்காரர்கள் அல்லாஹ்வுடைய வசனங்களையே பொய்யாக்கி புறக்கணிக்கின்றனர் என்ற ஆறு முப்பத்தி மூன்றாம் வசனத்தை அல்லாஹ் அருளினான். அறிவிப்பவர் அலி ரலியல்லா. ஆதாரம் திர்மிதி. அபூஜஹில் QURAN ஐயும் கலிமாவையும் பொய்யாகக் கண்ட காரணம்தான் என்ன? அவன் QURAN ஐயும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விளக்கவுரையையும் ஆராய சிந்திக்க எடுத்துக்கொண்ட அடிப்படை பிழையாய் அமைந்திருந்தமையே. QURAN மூமீன்களின் ஈமானை உறுதிப்படுத்துவதாயும் முஷ்ரிக்கீன்களின் ஷிர்க்கை மிகைப்படுத்துவதாயும் அமைக்கப்பட்டிருக்கிறது. QURAN இரண்டு இருபத்தாறு வசனம் இதற்காதாரமாகும். எனவே QURAN ஐ எந்த அடிப்படையில் அணுகுகிறோமோ அந்த அடிப்படைக்கேற்ற விளக்கமே கிடைக்கும் என்பது உறுதி. மனிதர்களில் மிக பெரும்பாலார் சரியான அடிப்படையை ஆதாரமாகக் கொண்டு QURAN ஹதீசுகளை அணுகுவதில்லை. முன்னோரிலும் மிக பலர் QURAN ஐ அணுக வேண்டிய முறைப்படி அணுகவில்லை. ஹதீஸ்: சிந்தித்து ஆராயாமல் QURAN ஓதுவதில் நன்மையில்லை. விளங்கியறியாத வணக்கம் ஒரு வணக்கமேயல்ல என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினர். அறிவிப்பவர் அலி ரலியல்லா. ஆதாரம் ரஜீன்.
இன்றுள்ள பெரும்பாலான லேபல் உலமாக்கள் QURAN இன் பக்கம் மக்களை அழைப்பதாக கருதுவதும் அவர்களுடைய விளக்கங்களும் விரிவுரைகளும் QURAN ஹதீசுகளுக்கு மாறாயிருப்பதும் ஆராய்வாளர்கள் அறிந்ததொரு விஷயம்தான். இன்னோர் உரிய முறைப்படி QURAN ஹதீசுகளை அணுகாமல் குருட்டுத்தனமான பின்பற்றலை கொண்டே அணுகுகிறார்கள். கண்மூடித்தனமான பின்பற்றலில் ஊறியிருப்பதனால் QURAN வசனங்கள் ஒன்றுக்கொன்று முரணாயிருப்பது போல இந்த அமாவாசை பேர்வழிகளின் அறிவுக்குத் தென்படுகிறது. QURAN இல் எவ்வித முரண்பாடும் கிடையாதென்று QURAN நான்கு எண்பத்திரண்டு வசனம் வலியுறுத்துகிறது. QURAN ஐம்பத்தி மூன்று இருபத்தெட்டு. வேதத்தைப் பற்றி அவர்களுக்கு யாதொரு ஞானமும் கிடையாது. ஆதாரமற்ற வீண் கற்பனையைத் தவிர அவர்கள் பின்பற்றுவதில்லை. கற்பனை உண்மைக்கு முரணான யாதொன்றையும் உறுதிப்படுத்தாது. QURAN நான்கு அறுபத்தொன்று ஐந்து நூற்று நான்கு முப்பத்தொன்று இருபத்தொன்று போன்ற வசனங்களையும் கவனத்திற்கொள்க. ஹதீஸ். இறுதிக் காலத்தில் ஆற்றல் அனுபவமில்லாத மடையர்கள் வருவார்கள். வெளித்தோற்றத்தில் வெளியரங்கமான தொழுகை நோன்பு முதலாம் அமல்களில் மிகப் பேணுதலாயிருப்பார்கள். ஆனால் அவர்கள் கெட்ட கொள்கை ஷிர்க்குடையவர்களாகவும் பிசகான நம்பிக்கை ஈமான் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ சையதில் குத்ரி ரலியல்லாஹு. ஆதாரம் புகாரி. இன்னும் பல ஹதீசுகளைத் தரலாம். இவ்வளவையே போதுமாக்கிக் கொள்வோம். இப்போது பகுத்தறிவை நாம் எப்படி பயன்படுத்துவது என்பதை காண்போம். QURAN பகுத்தறிவுக்கு முரணாகுமா என்பதை நோக்குவோம். உண்மையான யுக்தி மஹ்கூல் என்றால் என்னவென்பதையும் அறிந்து கொள்வோம்.